பேரன்புக்குரிய Green Tamil தொலைக்காட்சியின் இனிய தமிழ் நெஞ்சங்களே, அனைவரையும் வணங்கி மகிழ்கின்றேன். வள்ளுவம் ஒரு பார்வை என்ற தலைப்பில் நாம் சென்ற பதிவிலே குற்றம் கடிதல் என்ற அதிகாரத்தில் முதல் ஐந்து குறட்பாக்களை கண்டு நிறைவு செய்தோம். இன்றைய பதிவிலே ஏனைய ஐந்து குறட்பாக்கள் ஆக ஆறாவது குறட்பா தொடங்கி பத்தாம் குறட்பா முடிய ஐந்து குறட்பாக்களையும் அதனுடைய ஆழமான பொருளையும் ஒருவாறு கண்டு நிறைவு செய்வோம். ஆறாவது குறட்பா, தன் குற்றம் நீக்கி பிறர் குற்றம் காண்கில் பின் என் குற்றம் ஆகும் இறைக்கு. ரொம்ப அழகான ஒரு செய்தியை இங்கே சொல்லி இருக்கிறார். முதலிலே அது அரசனாக இருந்தாலும் சரி, தனி மனிதனாக இருந்தாலும் சரி, தன் குற்றம் நீக்கி, இதுதான் அருமையான தொடர். முதலிலே தான் செய்கின்ற குற்றத்தை தவிர்த்து விட வேண்டும். அவன் முதுகில ஆயிரம் குற்றங்களை அடுக்கு மூட்டையாக வைத்து கொண்டு அடுத்தவனை பார்த்து விரல் நீட்டினால், நீ ஒற்றை விரல் நீட்டினால் உன்னை நோக்கி மூன்று விரல்கள் நீட்டுமே என்று கருதித்தான் வள்ளுவ பெருந்தகை தன் குற்றம் நீக்கி, முதலிலே தன் குற்றத்தை நீக்கிக் கொள்ள வேண்டும். இதற்கு உரிய செய்தியை நாம் சிலப்பதிகாரத்திலே காண முடிகிறது. அங்கே அரண்மனைக்கு வந்த கண்ணகி பாண்டிய நெடுஞ்செழியனை பார்த்து தேரா மன்னா என்று சொல்லி தன் வரலாற்றை சொல்லுகிறாள். அப்படி வரலாற்றை சொல்லும் பொழுது அவன் மிக சாதாரணமாக அந்த பாண்டியன் சொல்லுகிறான், கள்வனை கோரல் கடுங்கோலன்று வெள்வேல் கொற்றம்கான் என்று சொல்லுகிறான். அப்படி சொன்ன உடனே கண்ணகி என்ன செய்கிறாள்? தன்னுடைய அந்த காற்சிலம்பிலே இருக்கின்ற அரி மணியுடை அரி, யாமுடை சிலம்பு மணியுடை அரியே என்று சொன்ன உடனே பாண்டியனுக்கு மகிழ்ச்சி. ஆஹா, வழக்கிலே நியாயம் சொல்வதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்து விட்டது என்று கருதி அவன் அரசமா தேவியினுடைய சிலம்பை நினைத்து பார்க்கிறான். யாமுடை சிலம்பு முத்துடை அரியே என்று சொல்லி அந்த கண்ணகியினுடைய சிலம்பை உடைத்த உடனே அந்த சிலம்பினுடைய பரல் மன்னவன் வாய் முதல் தெரித்ததுன்னு சொல்லுவான். இதுதான் நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரத்தினுடைய வரி. மன்னவன் வாய் முதல் தெரித்தது என்றால் இந்த வாய்தானே குற்றவாளி என்று சொல்லி கோவலனை சொன்னது என்று பொருள். அப்ப ஒரு அகிரிணை பொருள் அவனுக்கு நீதியை உணர்த்துவதாக இங்கே வடித்திருக்கிறார் இளங்கோவடிகள். அப்படி சொன்ன உடனே என்ன செய்தான்? பொன்செய் கொல்லன் தன் சொல் கேட்ட யானோ அரசன் யானே கள்வன் கெடுக என் ஆயுள் என்று அப்படியே கீழே விழுந்து நீதிக்காக உயிரை விட்டான் என்று பார்க்கிறோம். ஆகையினாலேதான் இவன் புகழை கேள்விப்பட்ட சேரன் செங்குட்டுவன் என்ன சொல்லுகிறான்? மன்னவன் வளைத்த கோலை அவன் செல்லுயிர் நிமித்து செங்கோலாக்கியதுன்னா. ஆக அவன் மேல் வந்த பழியை குற்றத்தை அவன் துடைத்து விட்டான். அதுதான் மிகச்சிறப்பு. ஆக தன் குற்றம் நீக்கி, தனக்கு வருகின்ற குற்றத்தை நீக்கிவிட்டு பிறர் குற்றம் காண்கிற்பின், அடுத்தவன் மேலே சுமத்தப்பட்ட குற்றத்தை பற்றி ஆராய்ந்தால் என் குற்றமாகும் இறைக்கு, அரசனுக்கு அதனால் என்ன குற்றம் வந்துவிடும்? புகழ்தானே கிடைக்கும், அவனுக்கு குற்றம் வராதே. ஆகையினால் நீதி நிலையிலே இருந்து பணியாற்றுபவர்கள் எப்பொழுதுமே இது சரியா இது சரியில்லையா என்று ஆராய்ந்து பார்த்து தீர்ப்பு சொல்ல வேண்டும் என்பதையும் இந்த இடத்தில் நாம் எடுத்துக்கொள்ளலாம். தனி மனித வாழ்க்கையிலும் அப்படித்தான். அதாவது சிலர் ஊர் பஞ்சாயத்திலே பெரியவர்களாக இருப்பார்கள். அவர்கள் என்ன செய்வார்கள் என்றால் அந்த ஊருக்கு தெரிவது போலவே ஆயிரம் தவறுகளை செய்திருப்பார்கள். ஆனால் அவர்கள் பிறருக்கு நீதியை சொல்லிக் கொண்டிருப்பார்கள். அப்படிப்பட்டவர்களை பார்த்து வள்ளுவர் கேட்கின்ற கேள்விதான் இது. முதல்ல உன்னுடைய குற்றத்தை நீக்கிக்கோ, பிறகு அடுத்தவனுடைய குற்றத்தை பார். நீ எப்பொழுதுமே அடுத்தவன் குற்றத்தை பார்த்து கொண்டே இருந்தால் உன்னுடைய குற்றத்தை நீக்குவது எப்போதையா என்று கேட்பது போல, தன் குற்றம் நீக்கி பிறர் குற்றம் காண்கிற்பின் என் குற்றம் ஆகும் இறைக்கு என்று அந்த குற்றத்தை நீக்குவதற்கான பொது செய்தியை சொல்லி முடித்தார். அதற்கடுத்து ரெண்டு பாட்டில் குற்றத்திலேயே மிகப்பெரிய குற்றமாக வள்ளுவர் கருதுவது, தன்னிடம் எவ்வளவோ செல்வம் வைத்திருந்தும் கூட அந்த செல்வத்தை எந்த விதத்திலும், அதான் சொல்லுவாங்க, அதாவது எச்சிக்கையில் ஈ ஓட்ட மாட்டான்னு சொல்லி கிராமத்தில் ஒரு பழமொழி உண்டு. ஏன்னா அதில் ரெண்டு சோற்று பருக்கையை ஒட்டி அதை பறந்துருச்சுன்னா அங்கே காக்கை வந்து அதை சாப்பிட்ருமா. அப்படி இருக்கக்கூடிய கஞ்சர்களும் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட கஞ்சத்தனம்தான் இருப்பதிலேயே மிகப்பெரிய குற்றம், நீக்க வேண்டிய குற்றம் என்று சொல்லுகிறார். அதுவும் ஆட்சியாளனுக்கும் பொருந்தும், தனி மனிதனுக்கும் பொருந்தும். ஆக அந்த குரட்பா ஏழாவது குரட்பா, செயற்பால செய்யாது.
இவரியான் செல்வம் உயர்ப்பாலது அன்றிக் கெடும். அருமையா சொல்லியிருக்கிறாருங்க. செயற்பால செய்யாது, செய்ய வேண்டிய காரியங்களுக்கு அந்த பணத்தை பயன்படுத்தாமல். அதனால தான் ஒப்புரவறிதல்னு ஒரு அதிகாரத்தில் சொல்லுவார், மருந்தாகி தப்பா மரத்தற்றால்பர். மருந்து மரம் என்ன செய்கிறது? தன்னுடைய அத்தனை உறுப்புகளையும் பிறருக்கு பயனாக தருகிறது. நீ அதுபோல கூட தர வேணாம் ஐயா. அந்த மணற்கேணியிலே ஊறுகின்ற தண்ணீர் போல, ஊருணி நீர் நிறைந்தற்றேன்னு சொல்லுவார் இல்லையா, அந்த ஊருணியிலே இருக்கின்ற தண்ணீர் போலவாவது பயன்படு. அப்படி செய்யாமல், அதான் செயற்பால செய்யாது, செய்ய வேண்டிய செயலை செய்யாமல் இவர் யான் செல்வம். இவருதல் இவருதல் என்று சொன்னால் அதை வடமொழியில் உலோபம் என்று சொல்வார்கள். அந்த உலோபத்தை நாம் புரிந்து கொள்வது போல கஞ்சத்தனம். சிக்கனம் வேறு, கஞ்சத்தனம் வேறு. சிக்கனம் என்பது வாழ்க்கையில் தேவை, கஞ்சத்தனம் என்பது குற்றமான ஒரு செயல். ஆக ரெண்டுக்கு வேறுபாடு உண்டு. ஏனென்றால் வள்ளுவ பெருந்தகை வருமானம் வருகின்ற வழி சிறிதாக இருந்தாலும் பரவாயில்லை, செலவு அதிகம் அதிகமாகாமல் இல்லாத போதுன்னு ஒரு குறள்லையும் சொல்லியிருக்கிறாருன்னு உங்களுக்கு தெரியும். ஆகாறு அளவு இட்டிது ஆயினும் கேடில்லை, போகாறு அகலா கடைன்னு சொல்லியிருக்கிறார். ஆக சிக்கனம் தேவை, ஆனால் கஞ்சத்தனம் தேவையில்லை. செயற்பால செய்யாது இவர் யான் செல்வம், கஞ்சத்தனம் உடையவனுடைய செல்வம் உயர்ப்பாலது அன்றிக் கெடும். உயர்ப்பாலது அன்றிக் கெடும் என்று சொன்னால் என்ன பொருள்? அந்த பொருள் என்னன்னா, அதாவது ஒரு அறம், பொருள், இன்பம் இப்படியெல்லாம் அவனை உய்த்து கொண்டு அவனை அழைத்து கொண்டு செல்லக்கூடிய பாதையை மறைத்து அவனை கெட்டு அழித்து விடும் என்று சொல்லுகிறார். ஆக எவ்வளவுதான் அவன் பெரும் செல்வந்தனாக இருந்தாலும் அவன் கஞ்சத்தனம் உடையவனாக இருந்தால் அவன் வாழ்க்கையிலே உய்வு அடையவே முடியாது. அந்த உய்வு என்று சொன்னால், அதாவது வாழ்க்கையிலிருந்து நல்ல புகழ் பெறுவது, இவன் வாழ்ந்த வாழ்க்கைக்கு அர்த்தமாக இருப்பது. அப்படிப்பட்ட நிலை இல்லாமல் அவன் கெட்டு அழிந்து போவான். ஆக ஒரு மண்புழு வாழ்வதற்கும் மனிதன் வாழ்வதற்கும் வேறுபாடு இருக்க வேண்டும் அல்லவா? மண்புழு அந்த மண்ணுக்குள்ளேயே இருந்து மண்ணையே தின்று மண்ணையே செரிமானமாக்கி மண்ணையே கழிவாக தருவது போலத்தானே இது இருக்கிறது. ஆகையினாலே செயற்பால செய்யாது இவர் யான் செல்வம் உயர்ப்பாலது அன்றி கெடும் என்று சொன்னார். அடுத்து எட்டாவது குறட்பா என்ன சொல்லுகிறார் பாருங்கள். அதாவது எப்பொழுது பார்த்தாலும் பணம் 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 என்று சொல்லி அந்த பொருள் மேலேயே பற்று கொண்டு இருக்கின்றவனுடைய வாழ்க்கை இருக்கிறதே, அதை மிக கடுமையாக கண்டிக்கிறார். என்ன சொல்றாரு? பற்றுள்ளம் என்னும் இவரன்மை. இவரன்மைனா இவரல் தன்மைன்னு அர்த்தம். அதை அப்படி பார்க்கணும். இவரன்மை, இவரல் தன்மை, கஞ்சத்தனமாக இருக்கின்ற தன்மை. அது எப்படி? பற்றுள்ளம் என்னும், அதாவது பொருளை நம்முடைய கையிலிருந்து கொஞ்சம் கூட அடுத்தவருக்கு தரக்கூடாது. அதாவது தானே வைத்து கொள்ள வேண்டும். பிறருக்கு ஒரு சிறு மணித்துளி அள ஒரு மணி அளவு கூட அடுத்தவருக்கு கொடுக்கக்கூடாது. ஏன்? அந்த பொருள் மேலே இருக்கின்ற அவ்வளவு பற்று. இந்த பொருள் அவன் இறந்த பின்னாலே அதான் சொல்லுவார்ல, அத்தமும் வாழ்வும் அகத்து மட்டே விழி அன்பொழுக மெத்திய மாதர் வீதி மட்டே விம்மி விம்மி இரு கைத்தலை மைத்த வைத்தழும் ஐந்தரும் சுடுகாடு மட்டே பற்றி தொடரும் இருவினை புண்ணிய பாவங்களேன்றாரு. ஆக தொடர்வது புண்ணியமும் பாவமும் தானே தவிர மற்றபடி எதுவும் தொடராது. ஆக அவன் பெரிய செல்வந்தன் என்பதனாலே அவனுடைய உடைமைகளை எல்லாம் அங்கே போட்டு புதைப்பார்களா? அரைஞான் கயிற்று கூட அற்றுவிட்டு தான் அங்கே புதைப்பார்கள். ஆகையினாலே செல்வந்தர்களே, இதை நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் என்று வள்ளுவர் சொல்லுகிறார். ஆக பற்றுள்ளம் என்னும் இவரன்மை, பொருள்களை கொஞ்சம் கூட விடாமல் அதன் மீது பற்று கொள்ளக்கூடிய அந்த உள்ளமாகிய உலோபத்தன்மை. உலோபத்தன்மைன்னா கஞ்சத்தன்மை. எற்றுள்ளும் எண்ணப்படுவது ஒன்று அன்று. எற்றுள்ளும் அப்படின்னா குற்றத்தன்மைகள் பல இருக்கின்றன. அந்த பல குற்றங்களிலும் ஒரு குற்றமாக இதை கருத முடியாது என்றால் என்ன பொருள்? குற்றங்களிலேயே மிகப்பெரிய குற்றம் இந்த கஞ்சத்தனம்தான். ஏனென்றால் செல்வ செல்வம் என்பது மருந்து கோப்பானது. மருந்து யாருக்கு தர வேண்டும்? நோயாளிகளுக்கு தர வேண்டும். உதாரணமாக சொல்வதாக இருந்தால், ஒருவர் மருந்து கடை வைத்திருக்கிறார். லட்சக்கணக்கான ரூபாய் செலவழித்து அந்த மருந்துகளை எல்லாம் வாய்த்து வாங்கி வைத்திருக்கிறார். இது நான் போட்ட செல்வம், இது நான் போட்ட மருந்துகள், ஆகையினால் இதை இதையெல்லாம் நான் தான் சாப்பிடுவேன் என்று சொன்னால் அவன் இறந்து தானே போவான். அந்த மருந்து யாருக்கு? நோயாளிக்கல்லவா? அதுபோல் செல்வம் என்பது கொடுக்கப்பட வேண்டியது யாருக்குன்னா இல்லாத ஒருவனுக்கு கொடுக்க வேண்டும். அப்படி இல்லாமல் அந்த மருந்தையே நானே சாப்பிடுவது போல என்று சொல்வது இருக்கிறதே, அதுதான் மகா கஞ்சத்தனம் என்று சொல்லுகிறார். அடுத்த குரட்பா, ஒன்பதாவது குரட்பா, அதை காண்போம். வியவர்க்க எஞ்ஞான்றும் தன்னை நயவர்க்க நன்றி பயவா வினை.
இதை பொருள் கொள்வதற்காக இப்படி மாற்றிக்கொள்ளலாம். தன்னை எஞ்ஞான்றும் வியவர்க்க நன்றி பயவாவினை நயவர்க்க. என்ன அழகான ஒரு குறட்பா பாருங்க. ஒருவன் தன்னைத்தானே செருக்கு கொண்டு எல்லாவற்றிலும் மேம்பட்டவன் என்று தன்னைத்தானே பெருமையாக ஆணவமாக நினைக்கக்கூடாது. வியத்தல் என்றால் ஆச்சரியப்படுதல். அதாவது எப்படி? ஆக என்னை விஞ்சியவன் இந்த உலகத்திலே செல்வத்தில் யாரும் இல்லை, என்னை விஞ்சியவன் இந்த உலகத்தில் வீரத்தில் எவனும் இல்லை, ஆக என்னை விட இவன் பெரியவனா என்று சொல்லி தன்னைத்தானே உயர்வாக மதிப்பது, அதற்கு பேர் தான் ஆணவம் என்று பெயர். அந்த செருக்கு என்று பெயர். அந்த செருக்கு இருந்தாலே அது ஒரு குற்றம். அந்த செருக்கு என்ன செய்ய விடுதாங்க? அழித்து விடும். ஆகையினால தான் தன்னை எஞ்ஞான்றும் வியவர்க்க. கம்பராமாயணத்திலே ராமன் என்ற தலைவனையும் ராவணன் என்ற எதிர்நிலை தலைவனையும் கம்பர் ஒப்பிட்டு பார்க்கிறார். அப்படி ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது அயோத்திக்கு நிகராகவே இலங்கையை வர்ணிக்கிறார். ராமனைப் போலவே வீரம் படைத்தவனாகவும் ராவணனை காட்டுகிறார். அப்படி காட்டி ராவணன் அழிந்தது எதனாலே என்று சொன்னால் அவன் கொண்டிருந்த எல்லையில்லாத ஆணவம்தான் காரணம் என்பதை சொல்லுகிறார். ஆக ராவணனுடைய மாட்சியும் வீழ்ச்சியும் என்ற ஒரு தலைப்பிலே ஒரு அறிஞர் நூல் எழுதியிருக்கிறார். அதை நீங்கள் படித்து பார்த்தால் புரிந்து கொள்ளலாம். ஆக அவன் மாட்சிக்கும் காரணம் உண்டு, வீழ்ச்சிக்கும் காரணம் உண்டு. வீழ்ச்சிக்கு என்ன காரணம் என்றால் அந்த ஆணவம்தான். ஏனென்றால் பிறர்மனை நயத்தல் என்ற ஒன்றை மட்டும் வைத்து கொண்டு அவன் வீழ்ந்தான் என்று சொல்வதற்கில்லை. காரணம், அந்த காலத்திலே பகைவனுடைய மனைவியை கவர்ந்து செல்வது போர் முறைகளிலே ஒன்றாகத்தான் இருந்திருக்கிறது. அந்த நாட்டு பெண்களை எல்லாம் அடிமைப்படுத்துகின்ற ஒரு முறை போர் முறையிலே இருந்திருக்கிறது. ஆனால் அவன் காமவயப்பட்டான் என்ற குற்றமும் அவனுக்கு உண்டு, அது இல்லை என்று மறுப்பதற்கில்லை. ஆனால் பெரிய குற்றம் என்ன என்று சொன்னால் அவன் தன்னைத்தானே ஆணவமாக கருதியதுதான். ஆகையினாலே எஞ்ஞான்றும் தன்னை வியவர்க்க. அடுத்து என்ன சொல்லுகிறார் பாருங்கள். அப்ப தன்னைத்தானே வியத்தல் என்பது ஒரு குற்றம், அதை நீக்கிக் கொள்ள வேண்டும். இரண்டாவது, நன்றி பயவா வினை நயவர்க்க. நயவர்க்க என்றால் விரும்பாதே என்று பொருள். நன்றி பயவா வினை, நன்றினா நன்மைன்னு என்று பொருள். ஆக தனக்கோ பிறர்க்கோ நன்மை தராத ஒரு செயல்களை நீ என்ன செய்யக்கூடாது, விரும்பக்கூடாது. அப்படி விரும்பினால் அதுவும் குற்றம். ஆக ஆணவம் கொள்வதும் குற்றம், பிறருக்கு அல்லது தனக்கு நன்மை தராத செயல்களை நினைத்தால் அதுவும் குற்றம். ஆகையினால இந்த குற்றங்களையும் நீக்கிக் கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த குற்றம் கடிதல் என்பதிலே உள்ள செய்தி. அடுத்து இறுதி குறட்பா, மிக அழகாக சொல்லுகிறார். அதாவது ஒருவனிடம் இருக்கின்ற குறை எது, அவன் எதில் ஆசைப்படுவான் என்று தெரிந்து கொண்டான் என்று சொன்னால் அதை வைத்தே அவனை அழித்து விடுவார்கள். ஒரு அரசன் என்று வைத்துக் கொள்ளுங்கள், அவன் செல்வத்துக்கு ஆசைப்படுபவன் என்று வைத்துக் கொள்ளுங்கள், அவனை அதை கொண்டே வீழ்த்து விடுவார்கள். ஏன் அரசன் என்று சொல்ல வேண்டும்? தற்காலத்துக்கு வருவோமே. ஒரு கிராம அளவிலே ஒரு அதிகாரி இருக்கிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த அதிகாரியிடம் காரியமாக வேண்டும், அவருக்கு மூவாயிரம் ரூபாய் கொடுத்தால் அவர் உடனே கையெழுத்து போட்டு விடுவார் என்று நினைப்பதனாலே, அப்படி இருக்கின்ற தன்மை அவரிடம் இருப்பதனாலே அவன் அதை வைத்து ரொம்ப மிக சுலபமாக ஏமாற்றி விடுகிறான். அதே போலவே அடுத்த நிலை உள்ள அதிகாரின்னா ஒரு லட்சம், அதுக்கு அடுத்துன்னு சொல்லியாச்சுன்னா ஒரு கோடி, இப்படி போய்கிட்டே இருக்கு இல்லைங்களா? அப்போ அவருடைய, அதாவது ஆங்கிலத்தில் சொல்வதென்றால் வீக்னஸ், இது அவனுடைய வீக்னஸ். சிலர் பணத்தால் அப்படி இருக்கலாம், சிலர் பொருளாதாரம் இல்லாமல் வேறு பல வகைகளிலே மதுவிலோ அல்லது பஞ்சமா பாதகங்கள்னு சொல்கிறாங்களே கழிகாமம், அதிலேயோ ஏதோ ஒன்று அவனிடம் இருக்கக்கூடிய அந்த குறை என்ன என்று தெரிந்து கொண்டால் அதை வைத்தே அவனை வீழ்த்து விடுவார்கள். ஆக தன்னிடம் இரு பிறர், அதாவது ஆட்சியாளனுக்கோ மற்றவர்களுக்கோ அவனிடம் இருக்கின்ற வீக்னஸ், குறை என்னவென்று தெரியாதபடி அவன் வைத்து கொள்ள வேண்டும். அப்படி வைத்து கொள்வதுதான் குற்றத்தை நீக்குகின்ற முறை என்று சொல்லுகிறார். இங்கே என்ன சொல்லுகிறார் பாருங்கள். காதல காதல் அறியாமை உய்க்கில் என்று சொன்னால், அவ அதாவது ஒரு ஆட்சியாளன் விரும்பக்கூடிய பொருள்கள் இவை என்று அறியாத வண்ணம் நடந்து கொண்டால், காதல என்றால் விரும்பக்கூடிய, காதல் அறியாமை விரும்பக்கூடிய பொருளை அறியாதவாறு, உய்க்கில் என்றால் வாழ்ந்து வந்தால், பின் ஏது இல ஏதிலார் நூல். ஏதிலார் நூல் என்று சொன்னால் பகைவருடைய எண்ண கருத்துகள் என்று பொருள். இங்கே நூல் என்பதற்கு எண்ண கருத்துக்கள். ஆக அவனுடைய பகைவனுடைய எண்ண கருத்துக்கள் என்ன ஆகும் என்றால், அவனை அந்த வழியிலே அவன் எதை காதல் கொண்டிருக்கிறான் என்பதை தெரிந்து கொண்டே வஞ்சித்து விடுவார்கள். ஆகையினால் அதை தெரியாத வண்ணம் நீ மறைத்து வாழ்ந்தால் என்று சொன்னால் ஏது இல, உனக்கு எந்த விதமான குற்றமும் வராது. ஏனென்றால் மனிதன் என்று சொன்னாலே காமம், வெகுளி, மயக்கம் இந்த மூன்றும் இருக்கும். ஆக காமம், வெகுளி, மயக்கம் இவை மூன்றும் நாமம் கெட கெடும் நோய் என்று வள்ளுவர் சொல்லியிருக்கிறார். ஆகையினாலே இந்த குறைபாடுகளெல்லாம் ஒரு மனிதனுக்கு இயற்கையாக இருந்தாலும் கூட அவன் இருக்கிறது என்று வெளிக்காட்டாமல் பிறருக்கு தெரியாத வண்ணம் அவன் மறைத்து வைத்து கொண்டான் என்று சொன்னால் அந்த குற்றத்தாலே அவனை அழிக்க முடியாது. ஆக ஒருவனுக்கு மனதுக்குள்ளே என்ன விருப்பம் இருக்கிறது என்பதை பிறர் அறியாவண்ணம் அவன் கொள்ள வேண்டும். அப்படி கொண்டான் என்று சொன்னால் அதனால் அழிவு வராது. அப்படி இல்லை என்றால் அழிவு வந்துவிடும். ஆக ஒருவன் உள்ளத்தே விரும்புகின்ற ஒரு செய்தியை அடுத்தவனுக்கு வெளிப்படுத்துவது போல நடந்து கொண்டால் அதுவும் குற்றம்தான் என்று இங்கே வள்ளுவர் சொல்லுகிறார். மீண்டும் ஐந்து குறட்பாக்களையும் நான் வாசிக்கின்றேன். தன் குற்றம் நீக்கி பிறர் குற்றம் காண்கிற்பின் என் குற்றம் ஆகும் இறைக்கு. செயற்பால செய்யாது இவரியான் செல்வம் உயர்ப்பாலது அன்றிக் கெடும். பற்றுள்ளம் என்னும் இவரன்மை எற்றுள்ளும் எண்ணப்படுவது ஒன்று அன்று. வியவர்க்க எஞ்ஞான்றும் தன்னை வியவர்க்க எஞ்ஞான்றும் தன்னை நயவர்க்க நன்றி பயவா வினை. காதல காதல் அறியாமை உய்க்கில் பின் ஏதில ஏதிலார் நூல். நன்றி.